ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பெயரால் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். லூக்கா நற்செய்தி 8வது அதிகாரம் 4-15 வரை உள்ள வசனங்களிலிருந்து ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விதைப்பவர் உவமை. விதைப்பவர் விதைக்கச் சென்றார், விதைகளை விதைத்தார். நல்ல விதைகள் தான் அவை. சில விதைகள் வழியோரம் விழுந்தன, சில விதைகள் பாறை நிலத்தில் விழுந்தன, சில விதைகள் முட்புதரில் விழுந்தன, சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. ஆக வழியோரம் விழுந்த விதைகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையை அவங்க உள்ளத்தில் பதியறதுக்கு முன்னாடியே பிசாசு வந்து எடுத்துகிட்டு போயிடுவான். பாறை நிலத்தில் இருந்த விதைகள் கேட்ட உடனே சந்தோஷமாக இறைவார்த்தை ஏற்றுக்குவாங்க. அருமையான இறைவார்த்தை, என் உள்ளத்தை தொட்ட இறைவார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க சோதனையோ துன்பம் வரும்போதோ அதை வந்து விட்டுடுறாங்க. இந்த வார்த்தை பலன் கொடுக்காமல் போயிடுது. மூன்றாவது, முட்புதரில் விழுந்த விதைகள். முட்புதர்ன முட்செடி நடுவே விழுந்த விதைகள். இந்த விதைகள் வந்து வளரும், வளர்ந்த உடனே வளரும். ஆனால் செல்வ மாயைகள், கவலைகள், இன்பங்கள் இவையெல்லாம் சேர்ந்து அந்த வார்த்தையை பலன் கொடுக்காத மாதிரி அதை நெருக்கி அதை வளராமல் பண்ணிடும். அன்புக்குரியவர்களே, நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் செடியாகி பூத்து விதைகளை காய்த்து கனிந்து விதைகளை கொடுக்கிறது. ஒரு விதைகள் பல விதைகளை கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, பலன் கொடுக்கிறது. ஆக நல்ல நிலங்களில் விழுந்த விதைகள், நல்ல நிலங்களில் விழுந்த நல்ல விதைகள் நல்ல பலனை கொடுக்கிறது. விதைகள் நல்லது தான், ஆனால் விழுகிற இடத்தை பொறுத்து தான் அதனுடைய பலன் இருக்கும். வழியோரம் விழுந்த விதைகள் அதில் பிரயோஜனமே கிடையாது. வழியோரத்தில் விழுந்த விதைகள் எல்லாம் இறுகி இறுகி போயிருக்கும். அதில் கடைசியில் எல்லோரும் மிதிச்சுட்டு போவாங்க. அதை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த இடத்துல விழுந்த விதைகள் பயனற்று தான் போகும். இரண்டாவது, பாறை நிலத்தில் விழுந்த விதைகள். பாறை நிலத்தில் பாருங்கள், நிறையா செடிகள் வளரும். ஆனால் வெயில் ஏற ஏற அது காஞ்சு போயிடும். துன்பங்கள் துயரங்கள் வரும்போது அட என்னப்பா இதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு போயிடுறோம். அதே போல் முட்புதரில் விழுந்த விதைகள், முட்புதரில் கொஞ்சம் அப்படியே வளரும். ஆனால் இவங்களுக்கு அந்த இறைவார்த்தையை விட சுற்றி இருக்கிற அந்த முட்செடி, கவலைகள், இன்பங்கள், செல்வ மாயைகள், செல்வத்தை சேர்க்கிற அந்த எண்ணம், இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவார்த்தை கேட்டால் ஒன்றும் சம்பாதிக்க முடியாது, இறைவார்த்தையின்படி வாழ்ந்தால் நம்ம என்னைக்கு போய் பணக்காரன் ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை வந்து அவங்க விட்டுருவாங்க. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இறைவார்த்தை எல்லா இடங்களிலும் விதைக்கப்படுகிறது. ஊடகங்கள் வழியாக, நேரடியாக ஒவ்வொரு ஆலயங்களும் இறைவார்த்தை விதைக்கப்படுகிறது. இறைவார்த்தை கேட்பதற்காகவே வழிபாடுகளுக்கு நாம் அழைக்கப்படுகிறோம்.
ஆனால் இன்றைக்கு என்ன மாற்றம் வருகிறது? பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, என்ன செலவாவது புள்ள பொழைச்ச பாட்டை காணோம் அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் வைத்தியத்துக்கு எண்ணெயை தான் பயன்படுத்துவாங்க. எண்ணெய் நிறையா செலவாகும், ஆனால் பிள்ளையுடைய உடல்நிலையில் ஒரு மாற்றமும் இல்லை. அதே போல் தான் இன்றைக்கு இறைவார்த்தை நிறைய அறிவிக்கிறாங்க, ஊடகங்கள் வழியாக, நற்செய்தி கூட்டங்கள் வழியாக நிறைய அறிவிக்கிறோம். ஆனால் இது நல்ல நிலத்தில் விழுகிறதா என்பதுதான் கேள்வி. நல்ல நிலத்தில் விழுந்ததுன்னா இன்றைக்கி பலன் கொடுத்துருக்கும், ஒரு மாற்றம் வந்திருக்கும். இன்றைக்கி எல்லா மக்களுமே செய்தியை கேட்ட உடனே செய்தி கொடுக்குறவங்கள்ட்ட என்ன சொல்கிறாங்க? இறை செய்தியை கொடுக்குறவங்கள்ட்ட, செய்தி நல்லா இருந்தது, அருமையாக இருந்தது, உங்கள் இறை வார்த்தை நல்லா இருந்தது அப்படிங்கிறாங்க. நல்லா இருந்தது, ஓகே. உங்களில் மாற்றத்தை கொண்டு வந்ததா? ஃபாதர், உங்கள் வார்த்தையை கேட்டு நான் மாறிட்டேன், நீங்கள் அன்றைக்கி பிரசங்கம் வச்சதை கேட்டு நான் மாறிட்டேன், என்னைக்கு வரைக்கும் நான் அப்படி தான் இருக்கிறேன். இந்த வார்த்தைகள் நம்ம காதில் கேட்கறது ரொம்ப அபூர்வம். என்னை மாற்றிருச்சு உங்கள் இறை செய்தி, எங்களை மாற்றிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மி. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குங்கிறதுக்கு இது வந்து உலக காரியங்கள், இன்னிசை நிகழ்ச்சி கிடையாது, பாடல் நிகழ்ச்சி கிடையாது, ஆடல் நிகழ்ச்சி கிடையாது. நல்லா இருக்குது, என் இதயத்தை தொட்டு என்னை மாற்ற வேண்டும், நான் அது என் உள்ளத்தில் பதிந்து அது பலனை கொடுக்க வேண்டும், அது என் வாழ்க்கையில் தெரியணும். அப்படி இருந்தால் தான் நம்ம நல்ல நிலம். அதுவும் நல்ல நிலமாக இருக்கணும். 30, 60, 100. 100% பார்த்தீங்கன்னா புனிதர்கள், இறைவார்த்தை அப்படியே வாழ்கிறவங்க தான் புனிதர்கள். கொஞ்சம் முன்ன பின்ன வாழ்கிறவங்க 60%, ரொம்ப கம்மியாக ஏதோ முடிஞ்ச வரைக்கும் வாழ்கிறவங்க 30%. லூக்கா நற்செய்தி அதை குறிப்பிடலை, மத்தேயு நற்செய்தியில் அதை குறிப்பிடுவாங்க, 30, 60, 100. ஆக எந்த அளவுக்கு நம்ம கடவுளுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எந்த அளவுக்கு கடவுளுடைய வார்த்தை நம்ம மனசில் பதியுது, பதிஞ்ச வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துகிறோமா? பைபிளை படிக்கும்போது சில நேரத்துல எல்லாம் இப்படி இருக்கு, இன்னைக்கு நடைமுறை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கே. பைபிளில் இருக்கிற வார்த்தைகளுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்க. கேட்குறோம், நிறைய கேட்குறோம். ஆனால் சில பேருக்கு சலிப்பு தான், என்னடா இது பைபிள் எப்போ பார்த்தாலும் இதையே தானே கேட்கணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி வேண்டா வெறுப்பாக கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. என்னடா இது கேட்குற சமயத்தில் தூங்குறவங்களும் இருக்கிறாங்க. அதாவது நிறைய இடங்களுக்கு மறைவுரை கொடுக்குற செல்லும்போது அந்த மக்கள் ஆர்வமே இல்லாமல் ஏதோ டைம் பாஸுக்கு வந்து உட்கார்ற மாதிரி தான் சில பேர் உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி பலன் கொடுக்க முடியும்? ஆக கேட்குறவங்கள வச்சு தான். அதாவது விதைகள் நல்ல விதைகள் தான், ஆனால் விழுகிற இடமும் நல்ல இடமா இருக்கணும்ல. நல்ல இடம், அதாவது மழை பெஞ்சாலும் எல்லாம் நல்லா சூழல் இருந்தாலும் மண் சரியில்லைன்னா எப்படி விதை விளையும்? நல்ல விதை தான், அருமையான விதை தான், அருமையான விதை தான். ஆனால் நிலம் சரியில்லையே. நிலம் சரி இருந்தால் தானே விதை நல்லபடியாக முளைக்கும். ஆக அன்புக்குரிய சகோதரனே சகோதரியே, நம்முடைய உள்ளத்தை நல்ல உள்ளமாக மாற்றணும். வழியோரமாக இருந்தாலும் சரி, பாறை நிலமாக இருந்தாலும் சரி, முட்புதராக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் கொத்தி நல்ல நிலமாக இருக்கிற கற்களை எல்லாம் தூக்கி போட்டு களைகளை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நல்ல நிலமாக தாகத்தோடு அந்த இறை வார்த்தையை கேட்கணும்.
தயாரிக்கணும். நம்ம இறை வார்த்தையை கேட்க போகும்போது நம்மையே நம்ம தயாரிக்கணும். எப்படி விதை விதைக்கிறதுக்கு முன்னாடி விவசாய நிலத்தை பண்படுத்துகிறானோ அதுபோல் நம்முடைய உள்ளத்தை பண்படுத்திக்கிட்டு தான் நம்ம போய் இறைவார்த்தையை கேட்க போகணும். பண்படுத்தாமல் அப்படியே போனோம்னா நாம் நல்ல நிலம் கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற கவலைகள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும். கவலைகள், இன்பங்கள், எதிர்பார்ப்புகள், விருப்பங்கள் எல்லாத்தையும் விருப்ப வெறுப்புலாம் தூக்கி போட்டுட்டு கடவுள் என்ன சொல்கிறார்? மாதா சொன்னாங்க இல்லையா, இதோ மத அடிமை மத வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும்னு சொன்னாங்க இல்லையா, அதுபோல் நம்ம தயாராக இருக்கணும். இயேசு சாமியை பற்றி படிக்கிற பொழுது பிலிப்பியர் 2:6 படிக்கும்போது அவர் தம்மையே வெறுமையாக்கினார். நம்மளை வெறுமையாக்கணும். இப்போ பாருங்கள், ஏற்கனவே தண்ணி இருக்கிற குடத்துல நம்ம தண்ணியை கொஞ்சம் ஊற்ற முடியாது. ஏற்கனவே ஏதோ ஒன்று இருக்குது பாத்திரத்தில், அதில் புதுசாக ஒன்று நம்ம சேர்க்க முடியாது. இப்போ உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டால் தான், உள்ளே இருக்கிறதெல்லாம் நம்ம காலி பண்ணாதான் புதுசாக ஏதாவது வைக்க முடியும். அப்போ இன்றைக்கி நம்ம மனசுக்குள்ளே உலக காரியங்களுடைய எதிர்பார்ப்புகள், மற்ற ஆசைகள், சிற்றின்ப மோகங்கள், உலக எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் மனசுக்குள்ளே டம்ப் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இறைவார்த்தையை கேட்டால் அது இறைவார்த்தை பலன் கொடுக்காது. ஆக உள்ளத்தில் இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போட்டுடணும், நம்ம வெறுமையாக்கணும். கடவுள் என்ன சொல்கிறாரு இது நடக்கட்டும். மாதா சொன்ன மாதிரி ஏதோ மத அடிமை மத வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும். அந்த ஒரு மனநிலையில் இருக்கிறவங்க தான் 100 மடங்கு பலன் கொடுப்பார்கள். அந்த நிலைக்கு நம்மளை மாற்றணும். அந்த நிலைக்கு கடவுளுடைய வார்த்தையை கேட்க போகும்போது நம்ம எந்த ஒரு எதிர்பார்ப்போடு எந்த விருப்பத்தோடு நம்ம போகக்கூடாது. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதன்படி நான் நடக்கணும். உடைய வார்த்தையை அப்படியே நான் வாங்கிக்கணும். எனக்கு வேறு எந்த ஒரு ஆசையும் விருப்பமும் இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் என்னுடைய விருப்பமாக இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசையாக இருக்கணும். இந்த மனநிலையோடு நாம் போகிற பொழுதுதான் கேட்கிற இறைவார்த்தைக்கு நாம் செவி கொடுப்போம், அது உள்ளத்தில் பதிய வைப்போம், பலன் கொடுப்போம். அன்புக்குரியவர்களே, இறைவார்த்தை நீங்கள் கேட்கிற பொழுது உங்கள் உள்ளத்தை வெறுமையாக்கி கொண்டு, உங்கள் உள்ளத்தை பண்படுத்தி கொண்டு கேளுங்கள். ஏனோ தானோன்னு கேட்காதீங்க. ஏதாவது ஏதோ அவர் சொன்னால் ஜோக் அடிக்கிறாரு, அவரை பார்த்தா கொஞ்சம் ஜோக்காக இருக்குது, நல்லா இருக்குது, கொஞ்சம் நேரம் சிரிக்கலாம், அதெல்லாம் கிடையாது. அதை தாண்டி அதில் என்ன உண்மை இருக்குது, அது சொல்கிறபடி நடந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னெல்லாம் நம்ம நினைக்கணும். ஆக அன்புக்குரியவர்களே, நம் உள்ளங்களை பண்படுத்துவோம், தேவையில்லாதவைகளை தூக்கி எறிவோம். விதை வளர்வதற்கு ஏற்ற ஒரு நிலமாக மாற்றுவதைப் போல நம் உள்ளத்தை இறைவார்த்தை விழுந்து பலன் கொடுக்கிற ஒரு நல்ல உள்ளமாக நம் உள்ளத்தை மாற்றுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இறைவார்த்தை நம்மில் நிறைவாக இருக்கும். அந்த இறைவார்த்தை பலன் கொடுக்கும். அதை பார்க்கிற இறைவன் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவார். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். ஆகவே நம் உள்ளத்தை பண்படுத்துவோம், இறைவார்த்தையை பெற்றுக்கொள்வோம், பலன் கொடுப்போம், இறைவனுக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். இறைவன் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.